கட்டர்னு சொல்கிறாங்க.
ரெண்டு பேர் மட்டத்து குத்துனா ஒருத்தன் போட்டுன்னு இருக்க வேண்டியதுதான்.
அதாவது கட்டர்னா வந்து நம்ம தென்னை
வண்டி அப்படியே மூணு அசிங்க அசிங்க போக வேண்டியதானே.
போய் சுற்றினே வர வேண்டியதுதான்.
மரத்துலேருந்து தென்னை மட்டை விழுகுதில்ல, அந்த தென்னை மட்டையெல்லாம் வந்து
என்னண்ணா?
ஆனால் ரொம்ப திறக்கக்கூடாது, டயர் போய் மாட்டுது.
அப்படியே காஞ்சி வேஸ்ட்டாக போயிடுது. அந்த வேஸ்ட்டை வந்து தவிர்க்கிறதுக்காகவும்
கிட்ட மாட்டுது.
மாட்டோம் மாட்டோம்.
மாட்டுக்கு
இந்த மட்டையை வந்து நமக்கு வந்து
ரைட்.
பார்த்துட்டாங்க, இப்போ செக் பண்ணி நாளெல்லாம்.
வயலில் உரமாக ஆக்குறதுக்காகவும் இந்த
கீழே பற்றாடு மாட்டி,
லாங் கட்டிங் பண்ணணும், ஷார்ட்
மிஷின் பயன்படுத்துறது.
ஓ
கட்டிங் பண்ண முடியாது.
இந்த மிஷினில்
பற்றாடு
பற்றாடு மாட்டி,
என்னென்னா, இந்த மிஷினை வந்து இந்த டிராக்டரில்
படுத்துடா.
பற்றாடு மாட்டி வைக்கணும்.
வந்து மவுண்ட் பண்ணிவிட்டு இந்த
இல்லைண்ணா.
பற்றாடு மாட்டி வைக்கணும், ஒன்றும் ஆகாது.
மிஷினை வந்து ஓட விட்டோம்னா, அந்த ஓடும்போது அதனுடைய RPM வந்து கூட கூட இந்த தென்னையில் உள்ள ஓலை இருக்குல்ல, இந்த தென்னையில் உள்ள ஓலையை வந்து லேபர் மூலயமா அந்த மிஷினுக்கு உள்ளே கொடுத்தோம்னா அந்த ஓலையை, தென்னை ஓலையை வந்து அப்படியே தூள் தூளாக ஆக்கிறது.
பற்றாடு மாட்டி வைக்கணும். நோ, லாங் கட்டிங் பண்ண சரியான லாங் கட்டிங்.
இப்போ தூள் தூளாக ஆக்கும்போது அது வந்து நமக்கு வந்து வயலுக்கு வந்து உரமாகவும், அதே சமயத்தில் அந்த வயலை வந்து இந்த தென்னை மரத்தை வந்து சுத்தம் பண்ணுறதுக்காகவும் பயன்படுத்துது. அதனால் இந்த மரம் வந்து நல்லா, அந்த மிஷின் வந்து நல்லனுடைய ஒரு பலனாக இருக்குது. இது வந்து எல்லா விவசாயிகள் வந்து தென்னை யார் யார் வளர்த்துருக்காங்களோ அவங்க எல்லோரும் வந்து இதை வாங்கி பயன்பெறலாம் அப்படின்னு இந்த இது எங்களுக்கு மூலமாக, இந்த மிஷின் மூலமாக எங்களுக்கு வந்து தெரிய வருது. அதனால் நாங்கள் இது வந்து ஸ்பெஷலாக ஆர்டர் கொடுத்து கோயம்புத்தூர்லேருந்து வரவழைச்சி இங்கே கோயம்புத்தூர்லேருந்து இப்போ வந்து டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி.